ரிஷபராசனையர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பிக் சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட இருக்கு. அந்த வகையில ரிஷபராசனையர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு பிக் சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பல மாற்றங்கள் நிறைந்த, அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிறைந்த ஒரு வாரத்தில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தில் தற்சமயம் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திற்கு இந்த வாரத்தில் வரப்போகிறாருங்க. தொழிலில் அற்புதமாக நடைபெற இருக்கு. இவ்வளவு நாட்களாக மந்த நிலையிலேயே இருந்து வந்த தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அவரோடு புதனும் இணைந்திருப்பதால் புதன் சுக்கிர யோகம் உருவாவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் தைரியத்தோடு எதையும் செய் வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு இழந்த சொத்துக்களை மீட்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக சொத்துக்கள் பத்தி எந்த ஒரு விவரமுமே தெரியாமல் ஏதோ இருந்ததா இருக்கிறதா இல்லையா என்று கூட தெரியாமல் இருந்த உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு என்று தேடி வந்து கிடைக்க இருக்கு. இது உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியும் பல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் வக்ர குரு அமர்ந்திருப்பதால எது என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவை நன்மையாகவே இருக்கும் என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குது. புதிய வாய்ப்புகள் உருவாகுங்க. இடமாற்றத்தாலும் பல நன்மைகள் உங்களுக்கு உண்டு என்பதால் கிடைக்கக்கூடிய மாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொள் மிக மிக அவசியங்க. வெளிநாடு வேலை வியாபார முயற்சிகள் பலனளிக்கும். அதனால் தொடர்ந்து அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். குழந்தை பேர், வீடு மனை வாங்குதல், ஆடை ஆபரணங்கள் வாங்குதல் முதலிய சுப விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 12க்குரிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் சில எதிர்பாராத கடுமையான செலவுகள் வந்து நிற்கும். வீண் அலைச்சல் உண்டாகலாங்க. தேவையற்ற வாக்குவாதங்களை கூடுமான வரைக்கும் தவிர்த்து கொள்வது உங்களுக்கும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளுக்கு மிக மிக நல்லதுங்க. உத்தியோகத்தில் பணிச்சுமை நெருக்கடி ஏற்படலாம். ஆனால் கூடிய விரைவில் இந்த வாரத்தினுடைய இறுதிக்குள் உங்களுடைய வேலைக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இருந்தாலும் கூட ரிஷபராசினியர்கள் இந்த வாரம் முழுவதுமே தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்கள் உடன் பிறந்தவர்களால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் எதுவாக இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை கையாளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. உங்களுடைய ராசிக்கு வாக்கியஸ்தானத்தில் குரு வக்ரமாகி இருப்பதால பேச்சுக்கள்ல மட்டும் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் வக்ரகதியில் குருவும் சுகஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிப்பதால் வரவுக்கு மீறிய செலவு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏற்பட இருக்கு. இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது மிக மிக அவசியங்க. உங்களுடைய ராசிக்கு சூரியன் செவ்வாய் கூட்டு சேர்க்கையினால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்பதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களான நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்யாவிடில் கடைசியில் பிறர் உதவியை நீங்கள் நாட வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படக்கூடும். வெளியூர் பயணங்களின் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனமேடைக்காக காத்திருக்கும் பெண் அல்லது பிள்ளைகளின் ஜாதகங்களை தீர விசாரித்து அதி ஜாக்கிரதையுடன் ஆராய்ந்து வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. ஏனென்றால் ஏமாந்து விடக்கூடிய ஒரு நேரம் என்பதால் கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. கூடுமான வரையில் இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது நல்லது. அஷ்டம ராசியில் சூரியன் செவ்வாய் இணைந்திருப்பதால் சிறு விபத்துக்கள் ஏற்படலாங்க. அதனால் அதிக கவனம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் அன்றாட பணிகள்ல மிகவும் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் சுட்டி காட்டுதுங்க. மேலதிகாரிகளுடன் பழகுவது அளவோடு இருப்பது நல்லது. முக்கிய அலுவலக விஷயங்களை பற்றி சக ஊழியர்களின் விவாதிக்க வேண்டாங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசி அன்பர்கள் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாங்க. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அவற்றை நீங்களே மேற்கொள்வது நல்லது. அப்படியே இருந்தாலும் கூட இந்த பணம் கொடுக்கல் வாங்கலில் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் உங்களுடைய வாழ்வில் பிக் சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அன்றாட சந்தை நிலவரத்தை கூர்ந்து கவனித்து அதற்கேற்ப உங்களுடைய சரக்குகளின் விலைகளை நிர்ணயிப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டு காட்டுதுங்க. அதே போல் வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் குறையக்கூடும். அதனால் நிதி நிறுவனங்களுடைய உதவியை நீங்கள் நாடாமல் உங்களுடைய சொந்த முயற்சியில் மேற்கொள்ளும் போது பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதையும் ஏற்றுமதி துறையினர் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். புதிய முதலீடுகளும் இத்தருணங்கள் அமையிருக்கு. இந்த முதலீடு சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்ளக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. ரிஷபராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறை அன்பர்கள் கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிப்பது மிகவும் அவசியங்க. ஏனென்றால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகளும் வருமானமும் குறையக்கூடும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டி அறிவுறுத்தும் பட்சத்தில் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையில் இருக்கு ரிஷபராசனியர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே பிக் சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகநிலைகள் ஓரளவே உங்களுக்கு அனுகூலமாக இருக்குதுங்க. கட்சி தலைவர்களுடைய ஆதரவு எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. கையுள்ள பணத்தை கெட்டியாக பாதுகாத்துக் கொள்வது நல்லது. கட்சி செயல்பாடுகளில் தீவிரமாக உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டாங்க. உயர்மட்ட தலைவர்கள் உங்களை காரணமில்லாமல் புறக்கணிக்க கூடும். ஆதலால் அரசியல் கசக்குங்க, ஆன்மீகம் அமைதி தரும். அதனால் பொறுமையாக நிதானமாக இருங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு அதிபதியான புதனும் அத்துறையுடன் தொடர்புள்ள மற்ற கிரகங்களும் அனுகூலமாக இல்லை என்பதால் மாணவ மாணவிகள் இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்துவது அவசியங்க. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. அதே போல நீங்கள் உண்டு உங்களுடைய கல்வி உண்டு என்று இருப்பது மிக மிக அவசியம். அதே போல இத்தருணங்கள்ல சக மாணவர்களுடன் வெளியில் செல்வது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்தவரை விவசாயத்துறைக்கு அதி அவசியமான தண்ணீர், உரம், விதைகள், கால்நடைகள் ஆகியவற்றிற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. அதிக வெயிலினால் பயிர் பாதிக்கப்படலாம். அதனால் கவனமாக இருங்க. அந்த பாதிப்பு மிகவும் குறைவாகவே இருக்குங்க. அதே போல் ஒரு சிலருக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைக்க இருக்கு. விவசாய பணிகளை நவீனமாக்கும் வாய்ப்பும் வசதியும் குறைவாக இருக்குங்க. அதே போல் உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள அரிய ஒரு வாய்ப்பாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னு வெற்றி மாலை உங்களுக்கு நிச்சயம் தேடி வரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல பெண்களின் வாழ்க்கையில் பல அம்சங்களை தனது பிடியில் வைத்துக் கொண்டுள்ள சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே சாதகமாக இருப்பதால் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். ரிஷபராசனையர்களுக்கு இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே விநாயகரை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும்.